வணக்கம் நண்பர்களே. இலங்கையினை தளமாக கொண்டு இயங்குகின்ற LankaGpt technology என்ற நிறுவனம் இலங்கையில் செயற்கை நுண்ணறிவுடன் கூடிய Chatbot ஒன்றினை அறிமுகப்படுத்த உள்ளது. இலங்கையில் புழக்கத்தில் இருக்கின்ற தமிழ், சிங்கள இரண்டு மொழிகளிலும் இந்த பதிப்பு வெளியிடப்படும் என்று இந்த நிறுவனம் கூறியிருக்கின்றது. கிட்டத்தட்ட 10 மில்லியனுக்கு மேற்பட்ட சிங்கள மற்றும் தமிழ் தரவுகள் இந்த செயற்கை நுண்ணறிவுக்கு வழங்கப்படும் என்று கூறப்படுகின்றது. இந்த சாட்போட்டினை வடிவமைப்பதில் இங்கிலாந்து, அமெரிக்கா, இந்தியா, இலங்கை, கட்டார் போன்ற நாடுகளைச் சேர்ந்த தொழில்நுட்ப உத்தியோகத்தர்கள் இதில் பங்காற்றி இருக்கின்றார்கள் என்று இந்த நிறுவனம் அறிவித்திருக்கின்றது. ஆரம்பத்தில் இந்த Chatbot இலவசமாக இலங்கையர்களுக்கு வழங்கப்படும் என்றும் அந்த நிறுவனம் கூறியிருக்கின்றது. LankaGpt technology என்ற இந்த நிறுவனத்தினால் உருவாக்கப்படுகின்ற இந்த சாட்போட்டுக்கு சிகிரியா AI என்று பெயர் சூட்டப்பட்டிருக்கின்றது. இலங்கையர்களின் வரலாறு, மொழி, பண்பாடு போன்ற விடயங்களை மேம்படுத்துவதற்காகவே இந்த Chatbot அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது என்று LankaGpt technology நிறுவனம் கூறியிருக்கின்றது. இங்குதான் இலங்கையினுடைய சிறுபான்மையின மக்கள் என்ற அடிப்படையில் தமிழ் மக்கள் சிந்திக்க வேண்டிய ஒரு தருணம் ஏற்பட்டிருக்கின்றது. செயற்கை நுண்ணறிவு என்பது கணனி மொழிகளை பயன்படுத்தி உருவாக்கப்படுகின்ற ஒரு அல்கோரிதம் ஆகும். கணனியை பயன்படுத்தி சில வேலைகளை துரிதமாக செய்வதற்காக கணனி மொழிகளின் ஊடாக கணனிக்கு அறிவுறுத்தல்களை வழங்குகின்ற ஒரு கூட்டு செயற்பாட்டையே பொதுவாக அல்கோரிதம் என்று அழைக்கின்றனர். இவ்வாறு வடிவமைக்கப்படுகின்ற அல்கோரிதங்கள் தற்பொழுது சுயமாக சிந்திக்கக்கூடிய வகையில் அவை வடிவமைக்கப்பட்டு வருகின்றது. சுயமாக சிந்திக்கக்கூடிய வகையில் இவ்வாறு வடிவமைக்கப்படுகின்ற இந்த அல்கோரிதத்தினைத்தான் நாங்கள் பொதுவாக செயற்கை நுண்ணறிவு என்று அழைக்கின்றோம். இந்த செயற்கை நுண்ணறிவு திறம்பட செயற்பட வேண்டுமாயின் இதற்கு அதிகளவான தரவுகளை உள்ளீடு செய்ய வேண்டும். அதாவது செயற்கை நுண்ணறிவுக்கு அதிகளவான தரவுகளை கற்பிக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த செயற்கை நுண்ணறிவு திறம்பட செயற்படும். நாங்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு கூட மிகவும் சரியான பதில்களை வழங்குவதற்கு இந்த செயற்கை நுண்ணறிவுக்கு அதிகளவான தரவுகளை உள்ளீடு செய்ய வேண்டியது கட்டாயமாகும். இந்த இடத்தில்தான் பிரச்சனையே ஆரம்பிக்கின்றது. இலங்கையினை பொறுத்தவரையில் இலங்கை தீவில் பல்லின மக்கள் வாழ்கின்றார்கள். இங்கு ஒன்றுக்கு மேற்பட்ட மொழிகள் இலங்கையில் பேசப்படுகின்றது. ஆனாலும் இலங்கையினுடைய வரலாறு அல்லது பண்பாடு என்ற நிலை வருகின்ற பொழுது அது இலங்கையில் அதிகளவாக வாழுகின்ற சிங்கள பௌத்த மக்களுடைய வரலாறாகவும் அவர்களுடைய கலாச்சார பண்பாடுகளை வெளிப்படுத்துகின்ற ஒரு நிலையே இன்று இலங்கையில் காணப்படுகின்றது. அதுவும் குறிப்பாக சிங்கள பௌத்த மக்களுடைய வரலாறை கூறுகின்ற மகாவம்சம் என்ற ஐதீக நூல் இலங்கையினுடைய வரலாறு என்பது சிங்கள மக்களையும் பௌத்த மதத்தினையும் சுற்றியே காணப்படுகின்றது என்பதற்கு மிகவும் பிரதானமான அடிப்படையான ஒரு நூலாக காணப்படுகின்றது.
இன்று வரை இலங்கையில் புரையோடி இருக்கின்ற இனப்பிரச்சினை தீர்க்க முடியாமல் இருப்பதற்கு பெரும்பான்மை இனமான இந்த சிங்கள மக்கள் மகாவம்ச மனநிலையில் இருப்பதே இதற்கான காரணம் என்று அதிகளவான சிறுபான்மையின மக்கள் நம்புகின்றனர். இலங்கையில் பாடசாலை மாணவர்களுக்கு கற்பிக்கப்படுகின்ற வரலாற்று நூல்கள் கூட தமிழ் மக்களுடைய வரலாறுகள் மூடி மறைக்கப்பட்டு இலங்கையினுடைய வரலாறு கலாச்சார பண்பாடு என்பது அது சிங்கள பௌத்த மக்களுடைய வரலாறு கலாச்சாரம் என கூறப்பட்டே அந்த புத்தகங்கள் வெளியீடு செய்யப்படுகின்றன. இதனைத்தான் அதிகளவான தமிழ் மாணவர்களும் தற்பொழுது கற்று வருகின்றனர். இவ்வாறான இந்த வரலாற்று புத்தகத்தினூடாக இலங்கையர்களுடைய வரலாறு என்பது அல்லது இலங்கை மக்களுடைய வரலாறு என்பது அது சிங்கள மக்களுடைய வரலாறாக மட்டுமே கூறப்படுவதுடன் இலங்கையில் பௌத்த மதத்துக்கே முக்கியத்துவமும் கொடுக்கப்பட்டு வருகின்றது. இலங்கையில் இந்து சமயம், இஸ்லாமிய சமயம், கிறிஸ்தவ சமயம் என பல்வேறுபட்ட சமயங்கள் இருந்தாலும் இலங்கையை பொறுத்தவரையில் இலங்கையர்களுடைய சமயமாக பௌத்த சமயமே மேலோங்கி நிற்கின்றது என்ற தோற்றப்பாட்டினை இவ்வாறான செயற்பாடுகள் மூலம் அரசாங்கமும் இலங்கையினுடைய சிங்கள பௌத்த பேரினவாத சக்திகளும் கட்டியமைத்து வருகின்றனர். இவ்வாறான வரலாற்று புத்தகங்களை படிக்கின்ற தமிழ் மாணவர்கள் இலங்கையினுடைய வரலாறு என்பது சிங்கள மக்களுடைய வரலாறு என்றும் இலங்கையினுடைய கலாச்சார பண்பாடு என்பது கூட பௌத்த மதத்தினைச் சேர்ந்த கலாச்சார பண்பாடுகளாகவே காணப்படுகின்றது என்ற மனநிலைக்கு அவர்கள் தள்ளப்படுகின்ற ஒரு சூழ்நிலையே தற்பொழுது காணப்படுகின்றது. இந்த பின்னணியில்தான் இவ்வாறு உருவாக்கப்படுகின்ற செயற்கை நுண்ணறிவுடன் கூடிய சாட்போட்டுக்கு வழங்கப்படுகின்ற அதிகளவான தரவுகள் சிங்கள மக்களுடைய கலாச்சார பண்பாட்டு மொழிகளை பிரதிபலிக்கின்ற தரவுகளாகவே இருக்கப் போகின்றது என்பதில் எந்தவிதமான மாற்று கருத்துகளும் இல்லை. அதிகளவான வரலாற்று புத்தகங்களும் அதிகளவான வரலாறினை திரித்து கூறப்பட்ட வரலாற்று நூல்களும் அல்லது சிங்கள ஆட்சியாளர்களின் அனுசரணையுடன் இயங்குகின்ற சிங்கள புத்திஜீவிகள் என்று சொல்லப்படுகின்ற நபர்களும் அதிகளவான புத்தகங்கள் எழுதியிருக்கின்றனர். ஏனைய மதங்கள் வந்தேறு மதங்கள் என்றும் ஏனைய குடிகள் வந்தேறு குடிகளும் என்று சேரப்படவே அதிகளவான வரலாற்று புத்தகங்கள் சிங்களத்திலும் ஆங்கிலத்திலும் எழுதப்பட்டிருக்கின்றன. இந்த புத்தகங்கள் தான் இந்த செயற்கை நுண்ணறிவுக்கு உள்ளீடுகளாக வழங்கப்பட இருக்கின்றன. இவ்வாறு தவறான தகவல்களை கற்கின்ற செயற்கை நுண்ணறிவு எதிர்காலத்தில் உண்மைத்தன்மையான அல்லது நடுநிலைத்தன்மையான கருத்தினை கூறும் என்பதற்கு எந்தவித உத்தரவாதமும் இல்லை. இந்த இடத்தில்தான் சிறுபான்மையின மக்கள் விழித்து கொள்ள வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றது. எதிர்காலம் என்பது செயற்கை நுண்ணறிவிலேயே தங்கியிருக்கின்றது. செயற்கை நுண்ணறிவுக்கு சரியான தகவல்களை வழங்காவிட்டால் செயற்கை நுண்ணறிவு பிழையான தகவல்களையே வெளியிட இருக்கின்றது. இலங்கையில் வாழ்கின்ற சிறுபான்மையின மக்களுக்கு எதிர்காலத்தில் பாரிய ஒரு நெருக்கடியினை இது ஏற்படுத்தும் என்பது இங்கு குறிப்பிடக்கூடியது. எனவே இது தொடர்பாக உரிய தரப்பினர் உரிய நடவடிக்கையினை விரைவாக எடுத்து இவ்வாறு இலங்கையில் உருவாக்கப்படுகின்ற சட்பொருட்களுக்கு உரிய தகவல்களை உரிய தரவுகளை வழங்குவதற்கு சிறுபான்மையின மக்கள் கூட்டு மனநிலையில் செயற்படுவது தவிர்க்க முடியாததாக இருக்கின்றது.
மீண்டும் இதுபோன்ற இன்னொரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.